மிருகசிரீஷத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை வலிமையூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். Miruga sirisha nakshatra ஒரு நல்ல நட்சத்திரம். ஏன்னா செவ்வாய் ஆதிபத்தியம் உள்ள நட்சத்திரம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பலமும் இருக்கும். அதில் மிருகசிரீஷத்தில் பிறக்கும் பொழுது அவங்களுக்கு இயல்பாகவே அந்த செவ்வாயோட பலமும் கூட வந்துடும். அப்போ மிருகசிரீஷம் செவ்வாயோடைய நட்சத்திரம். இந்த செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அதனால் செவ்வாயின் சில குணங்களும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் நல்லா சந்தோஷமாக காலம் கழிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சாதுவாகவே இருப்பீங்க. ரொம்ப வாகன பிரியர்களாக இருப்பீங்க. நிறைய இடம் வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் மனதை புரிந்து கொண்டு நடப்பீர்கள். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். இப்போ என்ன ஒரு நான் சொல்ல வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ம நட்சத்திரம் அன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு அதிதேவர் உங்க நட்சத்திரத்துக்கு இருக்கார், உங்க மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு இருக்கார். அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை வலிவூட்ட வேண்டும் என்றால் உங்களுடைய அதிதேவரை நீங்கள் வணங்க வேண்டும். உங்கள் அதிதேவரை அதுவும் ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும். உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று யாரை வணங்க வேண்டும் என்றால் சந்திரனை வணங்க வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு அதிதேவர் சந்திரன். அப்போ ஒவ்வொரு மாதமும் உங்க ஜென்ம நட்சத்திர நாளன்று சந்திரனை வணங்க வேண்டும். நவக்கோள்கள்லாம் வச்சிருப்பாங்க. அப்ப சந்திரனுக்கு நீங்க உங்களுடைய பூஜை புனஸ்கார முறைகள், வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் பண்ணுங்க. யோகம் தியானம் எல்லாம் சந்திரனை வைத்துக்கொண்டு பண்ணுவார்கள், அதுவும் பண்ணலாம். யோக அபியாசங்கள் பண்ணலாம். நிறையா வழிபாடுகளை பண்ணணும். மொத்தத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். அந்த வழிபாடு சந்திரனுக்கு நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வருஷாத்திய நூல்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த வருஷாத்திய நூல்களை சொன்ன பிரகாரம் சந்திரனை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அந்த உடல், மனம், மனவளம் இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு என்ன அப்படின்னா, அடுத்த அடுத்த உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தீய பாவங்கள்ல இருந்து உங்களை வந்து இந்த ஜென்ம நட்சத்திர வழிபாடு உங்களை காக்கும். ஏன்னா நீங்க சந்திரன் உங்க ராசியில பிரவேசிக்கிறார், அதாவது ரிஷப ராசியில பிரவேசிக்கிறார். அப்போ உங்க நட்சத்திரத்தையும் கடக்கிறார். அந்த நட்சத்திரத்தை நாள் கடக்கும் பொழுது நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நல்ல விதமான ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும் சந்திரன் மூலமாக. அந்த சக்தியை நீங்க வைத்துக்கொண்டு உங்களுடைய முடிவுகளை நீங்கள் சரியாக எடுக்கலாம். உங்கள் உடல் வளத்தை நன்றாக வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீய பாவ உண்டான அந்த இன்னல்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அதனால தான் முன்னோர்கள் வந்து ஜென்ம நட்சத்திர நாளன்று உங்களுக்கு வந்து அந்த ஒரு நல்ல விஷயங்களை வந்து பண்ண சொன்னாங்க. அப்போ வந்து நீங்கள் எப்பொழுதுமே ஒன்று புரிந்து கொள்ளணும், அன்றைய நாளன்று முடி வெட்டுதல் கூடாது, எண்ணெய் ஸ்நானம் செய்வது கூடாது, தூர தேச பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. ஏனால் உங்களுடைய சூட்சும சக்தியான அந்த ஆன்ம விரயம் ஏற்பட்டுடும். அப்போது இந்த ஆன்ம சக்தியை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபாட்டுகளை மேற்கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் அதிதேவரான பிரம்மனை வழிபடுங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள்.